சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதை முகப்புரையில எழுதி வச்சிருக்கோம். சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் நான் அனுபவிக்கணும்னா சகோதரத்துவம் இல்லாமல் சாத்தியமான்னு கேட்கிறார்.
கரெக்டான ம்.
நீங்க என்ன உங்க சகோதரனா ஏத்துக்கல, என்ன நீங்க சமமா பாத்துக்கலன்னா உங்களை விட கீழானவனாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப எனக்கு சுதந்திரம் இருந்து என்ன லாபம், எனக்கு சமத்துவம் இருந்து என்ன லாபம்?
ம். கண்டிப்பா. ம். இருந்தேன்.
என்ன சமத்துவமானவன் சொல்லிக்கலாமே தவிர நான் சமத்துவத்தை அனுபவிக்க முடியாது.
ம்.
சமூகத்துல உங்களை விட நான் கீழானவனாக இருப்பேன். ஆக சமத்துவமும் சுதந்திரமும் பொருள் பெறணும்னு சொன்னா சகோதரத்துவம் இருந்தால்தான்.
ம்.
ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா குடியரசாக போகிறதுன்னு சந்தோஷமாலாம் அவர் சொல்லல. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா மிக பெரும் முரண்பாட்டிற்குள் கால் வைக்க போகிறதுன்னு எச்சரிக்கை கொடுக்கிறார். சமூகத்தில், அதாவது அரசியலில் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு என்ற சமத்துவத்தை அடைந்து விட்டோம்.
ஓ! சரி.
ஆனால் சமூகத்துல எல்லோரும் சமமாக இல்லை.
ம்.
சமூகத்தில் பாகுபாடு இருக்கு.
ம்.
ஒருவருக்கு கீழ் ஒருவர் என்கின்ற ஏணி போன்ற ஒரு கட்டமைப்பு சமூகத்துல இருக்கு. இந்த பாகுபாடு களையப்படாமல் சமத்துவம் சாத்தியம் இல்லை, சுதந்திரம் சாத்தியம் இல்லை. அதே போல பொருளாதாரத்தில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இல்லை.